ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். ஃப்ரைடே இன்னைக்கு, வேலைகளும் அதிகம் வீட்டில். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நேற்று ஒரு மல்லிகைப்பூ இருந்துச்சு வியூவர்ஸ். இங்கே பாருங்க வியூவர்ஸ், மல்லிகைப்பூ நேற்று பறி பார்க்கவே இல்லை, மலர்ந்துட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு மல்லிகைப்பூ இருக்குது. இந்த பாருங்க, இது ஊசி மல்லி. இது இன்னைக்கு பூக்குதான் நாளை பூக்குதான் தெரில, ஆனால் அடுக்கு மல்லி. வாங்க வியூவர்ஸ், இன்னைக்கு ஒரு ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கும் கொஞ்சம் கனகாம்பரத்தை எடுத்துக்கிடுவோம். அது போக இந்த மல்லிச்செடி, மல்லிச்செடி இங்கே பாருங்கள் பூ வரப்போகுது. அதனால் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செஞ்சிருவோம், இதை எடுத்து விட்ருவோம். தண்ணி கொஞ்சம் விடணும், விட்டுட்டு எடுக்கணும். தண்ணி கொஞ்சம் விட்டாச்சு வியூவர்ஸ். அப்படியே என்ன செய்வோம், வேரோடையே எடுத்துருவோம். சூப்பராக இருக்குது பாருங்கள், நம்ம வீட்டிலையே போட்ட மல்லி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். அது கூட ரெண்டு பாவக்காய் இருக்குது, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா இலை எல்லாமே இன்றைக்கி என்ன செய்வோம், ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், வாட்டர் பாட்டிலில் இருக்க வள்ளியோ மல்லி புதினாவும் நல்லா வந்திருக்குது. நம்ம அன்னைக்கு குச்சி எடுத்து ஊனியிருந்தோம்ல இந்த டப்பாவில், அதுவும் நல்லா எவ்வளோ சிறப்பாக பெரிய பெரிய இலையாக இருக்குன்னு பாருங்கள். பெரிய இலையாக இருக்கும் போதே பறிச்சிடணும், ஏன்னா அடியில் இலை பழுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா வம்பா போயிடும். அதனால் அதையும் எடுத்துக்கிடுவோம். அதையும் எடுத்துக்கிட்டு அப்படியே இங்கிட்டு வந்தோம்னா கருவேப்பிலை பாருங்கள், அப்படியே ரொம்ப பெருசாக வளர்ந்துருக்கனால கீழே நிழலே இல்லை. அதனால் கருவேப்பிலையும் என்ன செய்வோம், இன்னைக்கு கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், கருவேப்பிலை இவ்வளோ கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அது போக இந்த மல்லிச்செடி புதினா இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கேன்னு. அது போக ஒரு ரெண்டு பாவக்காய், இந்த இந்த ரோஸ் எடுத்திருக்கேன். கீழே வச்சா நல்லா தெரியும். இங்கே பாருங்க வியூவர்ஸ், இன்றைக்கும் ஒரு முப்பது கனாமரத்துக்கு மேலே எடுத்திருக்கேன். ரெண்டு பாவக்காயும் பறிச்சிருக்கேன். இந்த பாருங்க, இதான் இன்றைய அறுவடை. இன்றைக்கி கொஞ்சம் பொடி திரிக்கணும், அதுக்கு தான் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கு. இது வந்து சாயங்காலம் மல்லிச்செடியும் புதினா போட்டு துவையல் அரைக்கிறதுக்கு. எல்லாமே இப்போ வீட்டில் நம்ம இருக்கனால எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இயற்கை முறையில் வந்தது. மல்லிச்செடிலாம் பார்க்க அவ்வளோ வாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எவ்வளோ சி சிறப்பான அறுவடைன்னு பாருங்கள். அடுத்தாப்புல நம்ம இதில் மிளகாயும் அறுவடை பண்ணுவோம். ஏன்னா மிளகாயெல்லாம் கிடக்கு பாருங்கள். இங்கேயும் பாருங்கள் குட்டி குட்டியாக மிளகாய் வருது பாருங்கள், தெரியுதான் பாருங்கள்.
குட்டி குட்டியாக மிளகாய் வந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தாப்புல மிளகாயும் அறுவடை பண்ணுவோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.